இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நடுரோட்டில் திடீரென பொழிந்த பணமழை, ஓடிச் சென்று சுருட்டிய பொதுமக்கள். அந்த மூணு லட்சம் யாருடையதோ? இதுவரை யாரும் புகார் கொடுக்காத மர்மம். தொடர் விசாரணையில் உசிலம்பட்டி போலீஸ்.
ஸ்க்ரீன் ஓடிக்கிட்டு இருக்காடா? ஏன் டெய்லி மாறி மாறி?
தேனியில் இருந்து மதுரைக்கு அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது மதுரை மாமரத்துப்பட்டி விலக்கு பகுதியில் வந்தபோது அந்த வாகனத்தில் இருந்து திடீரென ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் சாலையில் சிதறி விழுந்தன. இந்த பணம் அனைத்தும் நெடுஞ்சாலையில் சிதறி கிடந்தது. சுமார் நூறு மீட்டர் தொலைவிற்கு சாலையில் சிதறி கிடந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளை அப்பகுதி வழியாக சென்ற பொதுமக்கள், அருகில் இருந்த பொதுமக்கள் என அனைவரும் அள்ளிச் சென்றனர். இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளியான அந்த வீடியோ காட்சிகள் டாடா சுமோ கார் ஒன்று சாலையை கடந்தது. அப்போது மூதாட்டி ஒருவர் ஓடி வந்து சாலையில் குனிந்து கொட்டி கிடக்கும் பணங்களை பொறுக்குகிறார். அவரை கண்ட சிலர் சில கணம் திகைத்து பின் சுதாரித்து ஓடிச் சென்று அந்த பணங்களை அள்ளுகின்றனர். இதையடுத்து சில நொடிகளிலேயே அங்கு மக்கள் கூட்டம் அதிகரித்தது. அனைவரும் ஓடிச் சென்று பணங்களை பொறுக்கினர். இதனால் சாலையில் வந்த கார் மற்றும் இதர வாகனங்கள் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டதா. முதலில் அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை புரியவில்லை. மக்கள் ஏன் கூட்டம் கூட்டமாக ஒரே இடத்தில் குழும்பி அங்கும் இங்கும் ஓடுகின்றனர் என பார்த்தனர். இதில் சிலர் தாங்கள் வைத்திருந்த வாகனத்தை ஓரங்கட்டி நிறுத்திவிட்டு நைசாக மக்களுடன் மக்களாக கலந்து பணத்தை பொறுக்கி எடுக்கின்றனர். சாலையின் மறுபுறம் நிற்பவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு போகலாமா வேணாமா என்கிற ரீதியில் யோசித்துக் கொண்டே இருக்கின்றனர். இந்த காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறதா. சுமார் மூன்று லட்சம் மதிப்பிலான இந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்திலிருந்தோ பேருந்திலிருந்தோ வீசப்பட்டுள்ளதா அல்லது தவறி கீழே விழுந்ததா என அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த பணம் குறித்து யாரும் புகார் அளிக்காத சூழலில் புகார் அளித்தாலும் பொதுமக்களால் அள்ளி செல்லப்பட்ட பணத்தை மீட்க முடியுமா எனும் கேள்வியும் எழுந்துள்ளது.
ஆ ஆ ஆ.
இந்த ஹெச்எஸ் ஆமா. ஜீரோ ஜீரோ புதுசாக எனக்கு ரெண்டு வழி போடுறா. எனக்கு ஆளை பூரா நான் பிடிக்கணும்டா. இந்த டைமிங் மட்டும் சொல்லிடுறேன். அவன் நான் போனால் தரமாட்டேன். ஆ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.